எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டம் மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. gst சட்டம் கடந்த எட்டு ஆண்டுகளில் கடந்து வந்த பாதையை பற்றிய ஒரு சிறப்பு காணொலியைத்தான் தற்போது நீங்கள் காணப்போகிறீர்கள். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றாம் தேதி gst சட்டம் இந்தியாவில் அறிமுகம் செய்யப்பட்டது. இதன் மூலம் முப்பத்தி நான்கு மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் உள்ளடக்கிய இந்தியா முழுவதற்கும் ஒரே வரி என்ற வகையில்தான் இந்த சட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. குறிப்பாக அனைத்தும் ஆன்லைன் மூலம் e-filing செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டது. செய்வதற்கு வசதியாக அந்தந்த சில்லறை வர்த்தகர்கள் ஒவ்வொரு மாதத்தினுடைய விற்பனை விவரத்தை சம்மரியாக ஒவ்வொரு மாதத்துடைய விவரங்களை கொடுத்தால் போதும் என்ற வகையில்தான் G S T R three B return தாக்கல் செய்ய அப்பொழுது உள்ள சட்டம் வழிவகுத்தது. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து gst கூட்டங்கள் முடிந்துவிட்டன. ஐம்பத்தி ஐந்து கூட்டங்களில் உள்ள மாற்றங்களை மட்டும் gst சட்டத்தில் மாற்றம் செய்யப்படவில்லை. கூடுதலாக அதைவிட பல மடங்கு பத்தாயிரம் முதல் இருபதனாயிரம் மாற்றங்களை gst போர்ட்டல் என்று சொல்லப்படுகின்ற gst network infosys வலைதளம்தான் திடீர் திடீரென மாற்றம் செய்கிறார்கள். அவர்கள் மனநல மருத்துவமனையில் வேலை செய்தார்களா என்று தெரியவில்லை. ஏனென்றால் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது மனநல மருத்துவமனையில் உள்ளவர்கள் தான் எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீரென செய்வார்கள் மாற்றம். ஆனால் கணக்கு தொழில், வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் முறையாக வேலை செய்வதற்கு அவர்கள்தான் முழு பொறுப்பு ஏற்க வேண்டும் என வணிகர்கள் சொல்லுவார்கள், அதிகாரிகளும் சொல்லுவார்கள். ஆனால் gst சட்டத்தில் இதற்கு முன் உதாரணமாக திகழ வேண்டிய தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகள் முறைப்படி எந்த ஒரு gst அறிமுக கூட்டங்கள், gst விழிப்புணர்வு கூட்டங்கள் வணிகர்களுக்கோ அல்லது வரி ஆலோசகருக்கோ முன்கூட்டியே நடத்தி இது இது சம்பந்தமான விளக்கங்களும் gst போர்ட்டலில் எப்படி வேலை செய்ய வேண்டும், அப்படி வேலை செய்யாத பட்சத்தில் ஏற்படும் மாற்றங்கள், அதனால் ஏற்படும் பாதிப்புகள் என்பது மிகப்பெரிய பொருளாதார சிக்கலையும் மிகப்பெரிய மன உளைச்சலையும் ஏற்படுத்துகிறது. சொல்லப்போனால் ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக gst return படிவங்கள் தாக்கல் செய்யாத வணிகருடைய கணக்குகள் தமிழ்நாடு மாநில gst அதிகாரிகள் மற்றும் மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகள் மற்றும் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில gst அதிகாரிகள் உடனடியாக அந்த gst எண்ணை கேன்சல் செய்து விடுகிறார்கள், ரத்து செய்து விடுகிறார்கள். அதை திருப்பி கொண்டு வரக்கு பல லட்சங்கள் செலவு செய்ய வேண்டியிருக்கிறது. அனைவரும் விழிப்போடு இருந்து அரசாங்கத்திற்கு நமது கோரிக்கையை அனுப்புவோம். நன்றி, வணக்கம். உங்கள் Pattukkottai R Ramesh, G S T practitioner.